Audio Jungle.
Hi students, welcome to Chennai I A S Academy. பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி அஃபீஷியல் ஆன்சர் கீக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எக்ஸாம் முடிஞ்சு அஞ்சு நாள் கழிச்சு தான் சென்ட் பண்ணாங்க. ஓகேங்களா? நேற்று அஃபீஷியல் ANSWER KEY வந்துடுச்சு. எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அஃபீஷியல் ANSWER KEY வந்ததுக்கப்புறம் தான் நம்ம கட் ஆஃப் டிட்டர்மின் பண்ணி சொன்னோம். அதே மாதிரி நம்ம வந்து டவுட்டட் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு சில கேள்விகள் தான் பிள்ளையா அப்படி குழப்பமாகிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது என்ன கேள்விகள் தான், அந்த யூனியன் டெரிட்டரி பற்றி, அதாவது திருக்குறளை பற்றி, இந்த மாதிரி ஒரு சில கொஸ்டின்ஸை தான் நம்ம வந்து கன்ஃபியூஷன்ஸாக இருந்தவா. ஆனால் எந்த கொஸ்டின்ஸையும் அவங்க டவுட் அப்படிங்கிற வார்த்தை எதுவுமே மென்ஷன் பண்ணல. ஆனால் வந்து போன தடவை குரூப் ஒன் எக்ஸாமில் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இது வந்து ஒரு கமிட்டிக்கு உட்படும், அதாவது ஒரு நாலு மெம்பர் கமிட்டி போட்டு அதற்கு உண்டான ஒரு டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறம் தான் நாங்கள் வந்து இது இந்த கே இந்த பிழையான இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு கரெக்டான பதில் வந்து கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க ANSWER KEY ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் எந்த கொஸ்டின்ஸ்லையும் இந்த மாதிரி டவுட்டு, அதுக்கப்புறம் கமிட்டி போடுற இந்த மாதிரி எதுவுமே சொல்ல, அவங்க கொடுத்துருக்க ஆன்சர்ஸ் எல்லாமே கரெக்டாகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நம்ம சொன்ன மாதிரியே இந்த கன்ஃபியூஷன்ஸ் எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பெரிக்கல், அப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்குறள். திருக்குறள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இன்னும் டவுட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்க்காத ஒரு சில கொஸ்டின்ஸும் அப்படியே மாற்றி கொடுத்துருக்காங்க. For example finance commission, finance கமிஷனுடைய functions, இந்த மாதிரி ஒரு சில நிறைய கொஸ்டின்ஸு நம்ம எதிர்பார்த்ததை விட வேற மாதிரி அவங்களும் ஒரு ANSWER KEY அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி கூட்டு கூட்டு குடும்பம், அதாவது ஜாயிண்ட் ஃபேமிலி, அந்த ஸ்டெப்பில் அம்சம் அல்லாதது எது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரெண்டு இது கன்ஃபியூஷன் நிறைய ஒவ்வொரு கே ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு ANSWER KEY இருந்தது. அப்போ நம்ம ANSWER KEY நம்மளும் அதான் சொல்லியிருந்தோம், அதாவது தனி மனித அடையாளம் தான் அதுதான் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அதுவும் கரெக்டாக வந்திருக்கு. ஓகேங்களா? அப்போ அவங்க வெளியிட்ட ANSWER KEY பார்த்துக்கோங்க. ANSWER KEY செக் பண்ணதுக்கப்புறம் நிறைய பேருக்கு வந்து ஆல்ரெடி எடுத்த மார்க்கை விட கம்மியாக இருக்கும். ஓகேங்களா? ANSWER KEY செக் பண்ணுறதுக்கு முன்னாடி அதாவது ஒரு சில அகாடமியோட ANSWER KEY, நம்ம அகாடமியோட ANSWER KEY நிறைய செக் பண்ணதுக்கு அப்புறம் செக் பண்ணும்போது ஒரு மார்க்ஸ் வந்துடும். இரநூறு கொஸ்டின்ஸ்க்கு எனக்கு இவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்டாக வந்தது அப்படின்னு தெரியும். அஃபிஷியல் ANSWER KEY வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு சில பேருக்கு வந்து நிறைய பேருக்கு ஒரு சில பேருக்கு நிறைய பேருக்கு வந்து கம்மியாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்றீங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமாகவே நிறைய கொஸ்டின்ஸ் மாற்றி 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 இருக்குது. ஓகே, கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டினாக இருந்தாலும் சரி, அந்த ஃபினான்ஸ் கமிஷன், திருக்குறள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த என்ன சொல்றது ஒரு ஒரு நாலு பேரோட பேர் கொடுத்துட்டு அவங்க என்னென்ன டிபார்ட்மெண்ட் துறையை சேர்ந்தவங்க, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் அப்படியே நிறைய இடங்கள்ல இருக்கிற விட சேஞ்சஸ் அதிகமாக இருந்தது. அப்போ இவ்வளோ ANSWER KEY வந்ததுக்கு அப்புறமும் நம்ம வந்து என்னென்ன கட் ஆஃப் தான் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன டவுட்டடாக இருந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் பாருங்க. இதெல்லாம் வந்து ஒரு சந்தேகத்துக்குட்பட்ட கொஸ்டினாக இருந்தது. இதுக்கு ஆன்சர் தான் கரெக்டாக கொடுத்துட்டாங்க. அரிக்கமேடு, தென் அதுக்கப்புறம் ஆ பாருங்க ஃபினான்ஸ் கமிஷனோட கொஸ்டின் சொல்லியிருந்தோம்ல, இதுல வந்து first allocation of shares of net proceeds tax, அது ஒரு function. Laying down principle of governing grants in aid, அது ஒரு ஃபங்க்ஷன். ஆனால் பார்த்தீங்கன்னா புக்கில் மென்ஷன் பண்ணப்படாத ஒரு ஃபங்க்ஷன். ஆனால் அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்க, இதை ரைட்டு தான் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஃபினான்ஸ் கமிஷன் எப்பவுமே ஒரு ஸ்டேட்டுக்கும் சென்டருக்கு இருக்கிற ஃபினான்ஷியல் ரிலேஷனை பற்றி எங்கேயுமே டிஸ்கஸ் பண்ண போகிறது கிடையாது. அவங்க மேபி பிரசிடென்ட் அந்த ஃபங்க்ஷன் சொன்னா வேணா அவங்க செய்யுங்களே தவிர தானா செய்ய போகிறது கிடையாது. நீங்கள் அஃபீஷியல் நான் சோர்ஸும் காமிக்கிறேன். ஃபினான்ஸ் கமிஷனுடைய அஃபீஷியல் வெப்சைட்டில் போயிட்டு ஃபினான்ஸ் கமிஷனுடைய ஃபங்க்ஷன் என்ன அப்படின்ற மாதிரி செக் பண்ணோம். அதில் பார்த்தீங்கன்னா நாலே நாலு ஃபங்க்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. அந்த நாலு ஃபங்க்ஷனில் இந்த மூணாவது அப்படி கொடுத்துருக்க ஃபங்க்ஷன் இல்லை. ஓகேங்களா? நான் அதுக்குரிய ரிசோர்ஸ் நான் அதுக்குரிய சோர்ஸ் காமிக்கிறேன். இந்த கொஸ்டின் தெளிவாக பார்த்துக்கோங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா படிச்சவங்க ஓரளவுக்கு படிச்சவங்க என்ன செய்வாங்க, ஆப்ஷன் ஏ தான் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு ஃபங்க்ஷன் நம்மளும் படிச்சிருப்போம். ஏன்னா இதுக்கு ஒரு எவிடன்ஸ் காமிக்கிற பாருங்க. ஓகே, இப்போ பாருங்க, ஃபினான்ஸ் கமிஷன் இது அஃபிஷியல் வெப்சைட்ல எடுத்தது. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோடைய அஃபிஷியல் வெப்சைட்ல எடுத்தது ஃபினான்ஸ் கமிஷன். நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் ஃபினான்ஸ் கமிஷன் கொடுத்தாலே இதுதான் வரப்போகுது. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தது அங்கே பாருங்க, நம்மளோட ஆப்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட் இருக்குது நெட் ப்ரொசீட்ஸ் டாக்ஸஸ். அப்போ அது கண்டிப்பாக ஒரு ஃபங்க்ஷன்ஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிராண்ட்ஸ் இன் எய்ட், அது ஒரு ஃபங்க்ஷன்ஸ் தான். இது ஃபர்ஸ்ட் ரெண்டு ஆப்ஷன் வந்து மீதி ரெண்டு ரெண்டு ஃபங்க்ஷனுமே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஃபங்க்ஷன் தான். அதாவது பஞ்சாயத்துக்கு எவ்வளோ தொகை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்டேட் ஃபினான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறது, அதே மாதிரி முனிசிபாலிட்டிக்கு எவ்வளோ கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்டேட் ஃபினான்ஸ் கமிஷன் ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறது. இது மட்டும் தான் ஃபங்க்ஷன் தவிர வேற எதுவுமே மென்ஷன் பண்ணப்படலை. அப்போ இந்த ரெண்டு ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்காங்க. அவங்க மூணாவதா கொடுத்த ஆப்ஷன்ஸ் ஃபங்க்ஷன்ஸாக இருக்க போகிறது கிடையாது. ஆனால் பிரசிடென்ட் சொன்னாங்கன்னா அந்த ஃபங்க்ஷன் செய்யலாம். ஓகே, ஆனால் அந்த மாதிரி வார்த்தை கொடுத்துருக்கணும். ஆனால் இவங்க எந்த இதான அடிப்படையில் அது கொடுத்தாங்க தெரியல. வேற என்ன கொஸ்டின்ஸ் டவுட்டாக இருந்து பார்த்தோம்னா அந்த ஆ நிறைய பேர் வந்து இது வந்து டவுட்டா இன்னுமே டவுட்டா இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த ஜேஎஸ்எஸ்கே வந்து யூனிட் நைன்ல ஒரு ஸ்கீம் பத்தி கேட்டிருந்தாங்க. இது வந்து தமிழ்நாட்டுடைய பைலட் ப்ராஜெக்ட் ரெண்டு ஸ்டேட் கொடுத்துருப்பாங்க. அந்த ரெண்டு ஸ்டேட் மட்டும் கரெக்ட் தான். இப்போ பாருங்க, drop back vehicle can transport mother with babies up to one year, அதாவது ஒரு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளையும் சொல்லியிருந்தாங்க. அது கரெக்ட் தான். ஓகேங்களா, அது எந்த விதமான டவுட் இல்லை. இதுவும் அஃபீஷியல் வெப்சைட்ல ஒன் not eight தமிழ்நாட்டுடைய நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் இருக்குது, அந்த வெப்சைட்ல இருந்து எடுக்கப்பட்ட இது ஒரு. அதுக்கடுத்து எல்லாருமே திருப்பி திருப்பி கேட்கக்கூடியது அந்த தூதுவனுடைய கடமை. இது ஸ்கூல் புக்கில் எவிடன்ஸ். நம்ம லாஸ்ட் டைம் டிஎன்பிஎஸ்சி கேள்வி இது குழப்பமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடும்போது நம்மளும் காமிச்சிருந்தோம். இந்த கொஸ்டின் கண்டிப்பாக வந்து கான்ட்ரவர்சியாக இருக்கும் போது அதே மாதிரி தான் கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. ஓகே, என்ன ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா தூதுவன், அதாவது புக் ஸ்கூல் புக்கில் மென்ஷன் பண்ணப்பட்ட குறள் பார்த்தீங்கன்னா இதுதான். தனது கடமை இன்னது என்று தெளிவாக அறிந்து அதை செய்வதற்கு ஏற்ற காலத்தை அறிந்து இடத்தை அறிந்து. அப்போ கடமை, காலம், இடம், இந்த மூணு விஷயங்கள் அறிஞ்சிருக்கணும். அதுதான் ஆப்ஷன் சியா இடம்பெற்றிருக்குது. ஆனா நம்மளுடைய அஃபீஷியல் ஆன்சருக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் டியா கொடுத்துருக்காங்க. நம்ம சொல்லியிருந்தோமா? அப்போ என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் ஆன்சருக்கு வந்து அந்த கருணாநிதியோட உரை, சாலமன் பாப்பையோட உரை வந்து நம்ம போன வீடியோவில் காமிச்சிருந்தோம். அந்த வீடியோட அடிப்படையில் அவங்க ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்போ நிறைய பேர் நினைக்கலாம் சேலஞ்ச் பண்ணலாமா சார் கொஸ்டின்ஸ்க்குரிய என்ன சொல்றது, நம்ம வந்து எது டவுட்டாக இருக்கிறது சேலஞ்ச் பண்ணலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக நீங்கள் சேலஞ்ச் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா எப்படி சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு ஒரு வீடியோவை நான் வந்து ஒரு மேக் பண்ணி, அதாவது எப்படி சேலஞ்ச் பண்ணுறாங்கிற ஒரு டிஸ்பிளேல காமிச்சு எந்த வெப்சைட்டில் டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட் வெப்சைட்டில் போயிட்டு எந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணால் வந்து சேலஞ்ச் பண்ணுங்கிறத நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா, நெக்ஸ்ட் வீடியோவில். அப்புறம் மெயினாக எல்லாரும் கேட்கக்கூடியது கட் ஆஃப். எல்லாருமே திருப்பி திருப்பி கேட்கக்கூடியது. அப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி கேட்கக்கூடியது அஃபிஷியல் ANSWER KEY வந்ததுக்கப்புறம் திருப்பி ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்குது. கட் ஆஃப்காக நம்ம வெயிட் பண்ணிட்டே இருக்கிறோம். இப்போ கட் ஆஃப் எப்போ தான் தெரியும்னா கவர்மெண்டாக கட் ஆஃப்லாம் ரிலீஸ் பண்ணவே மாட்டாங்க. எப்போவுமே கவர்மெண்ட் வந்து டிஎன்பிஎஸ்சி எப்போவுமே கட் ஆஃப் ரிலீஸ் பண்ண போகிறது கிடையாது. ANSWER KEY வச்சு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்மளாக தான் வந்து ஒரு கட் ஆஃப் வந்து எய்ம் பண்ணிக்கணும். அப்போ எல்லாருமே என்ன கட் ஆஃப் எதிர்பார்த்துருக்க டைமில் நம்ம என்னதான் சொல்லிக்கலாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக எல்லாரும் ஒன் ஃபார்ட்டி அபோவ் எடுத்தவங்க ஸ்வேராக படிக்க ஆரம்பிச்சிருங்க. அது ஜென்ரல் கேட்டகரியாக இருக்காலும் சரி, பிசி எம்பிசி திருப்பி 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 கேட்க வேணாம், கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் எடுத்தவங்க தாராளமாக உட்காந்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ one thirty five sir one thirty எடுத்தவங்க அவங்களும் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஒன் தேர்ட்டி ப்ளஸ் எடுத்தீங்கனாலும் படிக்க ஆரம்பிச்சிருங்க. அவங்க மேபி பிசி அப்புறம் எம்பிசி எஸ்சி எஸ்டியாக இருந்தாலும் அவங்க ஓரளவுக்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? இது வந்து நம்ம மேபி ரிசல்ட் வந்ததுக்கப்புறம், ஏன்னா செலக்ட் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் is to ten சொல்லியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறு வேகன்சிக்கு மேலே அப்படி கணக்கு போட்டோம்னா கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட பேரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் பார்த்தீங்கன்னா யாரை கேட்டாலும் அப்போ யாரை கேட்டாலும் எனக்கு வந்து ஒன் ஃபிஃப்டி மேலே போட்டிருக்கேன் சார், ஒன் சிக்ஸ்டி மேலே போட்டிருக்கேன் சார் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பேசுறவங்க எல்லாம் படிச்சவங்களா பேசுவீங்க. எண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ஒன் சிக்ஸ்டி மேலே போட்டிருக்கேன்னு சொல்லுவாங்க பாருங்க. அவங்களாம் எண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் பேர் தான் இருப்பாங்க, ரொம்பலாம் இருக்க மாட்டாங்க. ஒன் சிக்ஸ்டி மேலே one sixty one six seventy தான் போட்டிருக்கேன்னு சொல்லுவாங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் நாலாயிரம் பேர் தான் இருப்பாங்க, ரொம்பலாம் அதிகமாக இருக்க மாட்டாங்க. அப்போ அது கீழே தான் எல்லாருமே ஆவரேஜாக ஆவரேஜ் அப்படின்னு மார்க் பார்த்தீங்கன்னா சொல்றது இந்த ஒன் ஃபார்ட்டிலிருந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் இதுக்குள்ளதான் அதிகமான மெம்பர் இருப்பாங்க. குழப்பத்தில் இருக்கிறது இவங்க தான் இருப்பாங்க. எனக்கு வருமா வராதா, என்ன கொஸ்டின் சேலஞ்ச் பண்ணணுமா, அந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருப்பாங்க. எதுவுமே குழப்பம் பண்ணாது. நிறைய நிறைய நம்ம குழம்பி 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 டைம் தான் வேஸ்ட் ஆகும். அதனால கட் ஆஃப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் தாராளமாக ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் எடுத்தவங்க ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா தாராளமாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. பிசி எம்பிசி தாராளமாக படிக்கலாம், ஜென்ரல் கேட்டகரியாக படிக்கலாம், அவங்க பிசி எம்பிசி படிக்கலாம். ஒன் தேர்ட்டி ப்ளஸ் எடுத்தவங்க B C M B C S C S T S C A இவங்க தான் தாராளமாக உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. இனிமும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. நான் ஏன் திருப்பி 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 படிங்க அப்படின்னு சொல்றேன்னா, உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் படிப்பதற்கான காலம் மிக மிக குறைவு. ஆல்ரெடி ரெண்டு மாசம் படிச்சவங்களும் நீங்க ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் படிச்சவங்களும் உங்க நீங்க காம்பீட் பண்ணவே முடியாது. அதனால ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் படிக்கிறதுக்கு வந்து டைம் வேஸ்ட் தான். அதனால ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் படிக்கிற ஒரு மைண்ட் செட்டே விட்டுருங்க. தாராளமா படிச்சது எப்பவுமே நமக்கு வேஸ்ட் ஆகுது. சார் நான் இதை கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு நான் குரூப் ஃபோரை விட்டுருவேனா அப்படிலாம் கிடையாது. குரூப் ஃபோர் நம்ம ஆல்ரெடி குரூப் டூவில் படிச்சது தான் திருப்பி குரூப் ஃபோரில் படிக்க போகிறோம். நீங்கள் அதை உட்காந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் ரிவிஷன் பண்ணிட்டு மீதி ஒரு ஒரு மாதம் சும்மா டெய்லி ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பார்த்தாலே போதும். ஈஸியாக வந்து நீங்கள் அதுலேயே ஒன் சிக்ஸ்டி குரூப் டூலேயே ஒன் சிக்ஸ்டி எடுத்தவங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி எடுத்தவங்களுக்கு குரூப் டூ குரூப் ஃபோரில் தா தாராளமாக one seventy above one eighty above தாராளமாக எடுத்துடலாம். ஓகேங்களா? அதனால கன்ஃபியூஸ் திருப்பி திருப்பி கேட்க வேணாம். அதுதான் சொல்ல வரது. உட்காந்து படிங்க. மேபி உங்களுக்கு வந்து படிச்சது எப்போ வேஸ்ட் ஆகாது. சார் எனக்கு வரவே வரவே இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக அடுத்த வருஷம் நான் சொன்ன மாதிரி தான் அடுத்த வருஷம் குரூப் டூ வரதான் போகுது. அதுக்கு இதே பேட்டர்ன் இருக்க தான் போகுது. அதை விட ஃப்ரெஷர்ஸ் இந்த வருஷம் இந்த வருஷம் பாஸ் ஆனவங்க எல்லாருமே குரூப் ஒன்னுக்கு ட்ரை பண்ணலாம். நீங்கள் குரூப் டூ எக்ஸாமோட மெயின் எக்ஸாமு ஓரளவுக்கு நீங்கள் நல்லா ஓரளவுக்கு எழுதிட்டீங்கன்னா அடுத்து குரூப் ஒன்னோட மெயின்ஸ் எக்ஸாம் அடுத்த வருஷம் திருப்பி இந்த ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு குரூப் ஒன் கால் வரப்போகுது. அப்போ நீங்கள் குரூப் ஒன்னோட மெயின்ஸ் எழுதுறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். நான் என்னன்னே தெரியாது குரூப் ஒன் மெயின்ஸ்ல போய் உட்காரதை விட குரூப் டூல என்னன்னு தெரிஞ்சுட்டு குரூப் ஒன் அதுக்கப்புறம் குரூப் ஒன் மெயின்ஸ்க்கு போகிறது வந்து ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் கன் கட் ஆஃப் பொறுத்து கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. நான் சொல்லிட்டேன் ஒன் ஃபார்ட்டி ப்ளஸ் தாராளமாக படிங்க.
ஒன் தேர்ட்டி ப்ளஸ் எடுத்தவங்க படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? எஸ்சி எஸ்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். உமன்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அவங்க ரிசர்வேஷன் அடிப்படையில் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்க போது திருப்பி திருப்பி கட் ஆஃப் கேட்க வேணாம். ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோக்கள் தான் உங்களுக்கு மெயின்ஸ்க்குரிய வீடியோஸ், அதுக்கப்புறம் குரூப் ஃபோரையும் எப்படி பேரலாக கொண்டு போகலாம், குரூப் டூவோட மெயின்ஸையும் எப்படி பேரலாக கொண்டு போகலாம், அது குறித்தான கண்டினியூஸாக வீடியோஸ் வந்துட்டே இருக்கும். வாட்ச் பண்ணிட்டே இருங்க. ANSWER KEY வேணும், இன்னுமே எனக்கு ANSWER KEY பார்க்க முடியல சார், எங்க இருக்கு தெரியல அப்படின்னா தாராளமாக நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல நான் உங்களுக்கு டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து ஆட் பண்றேன். டெலிகிராம் சேனலில் போயிட்டு மூணு, அதாவது ஜென்ரல் தமிழ், ஜென்ரல் ஸ்டடீஸ், அதுக்கப்புறம் ஜென்ரல் இங்கிலீஷ், மூணு ANSWER KEY நான் வந்து நேற்றே வந்து நான் போஸ்ட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? அதை தாராளம் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. கன்ஃபியூஸ் ஆக வேணாம். நிறைய கன்ஃபியூஸ் ஆகும், நிறைய பேர்கிட்ட பேசாதீங்க, உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிச்சிருங்க. ஓகேங்களா? Thank you.